பல கட்சிகள் மாறி மாறி பயணித்தாலும் தான் சேர்ந்த ஒவ்வொரு கட்சியிலும் முக்கியமான பொறுப்பை பெற்று வலம் வந்தவர் செந்தில் பாலாஜி. ஆனால் இன்று அமைச்சர் பதவி இல்லாமல், அதிகாரம் இல்லாமல் ஓரங்கட்டப்பட்டு விட்டார். அதற்கு காரணமாக அமைந்தது அவர் மீது விசாரணையில் உள்ள வழக்கு. கடந்த ஓராண்டுகளாக சிறையில் இருந்த பின்பும் இந்த வழக்கு அவரை விட்டபாடில்லை. உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தொடர்பான பணம் வாங்கிவிட்டு வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய வழக்கின் தமிழ்நாடு அரசின் விசாரணை உத்தி திசையற்ற கப்பல் போல உள்ளதாக நீதிபதிகள் சூர்யகாந்த் மற்றும் ஜோய் மால்யா பாக்சி விமர்சித்து இரண்டாயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சாட்சிகளை உள்ளடக்கிய இவ்வழக்கில் தெளிவான விசாரணை திட்டம் தேவை என உத்தரவிட்டனர். பிரதான குற்றவாளிகளை மட்டும் கருதி பணம் கொடுத்தவர்களை சாட்சிகளாக பயன்படுத்த வேண்டும் எனவும் சிறப்பு பொது வழக்கறிஞர் நியமிக்கப்பட வேண்டும் எனவும் மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கரநாராயணன் வாதிட்டார். ஆனால் மாநில அரசின் வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி இதற்கு முன் இத்தகைய கோரிக்கைகளை நிராகரிக்கப்பட்டதாகவும் வெளி மாநில வழக்கறிஞர் நியமிப்பது தவறான எண்ணத்தை உருவாக்கும் எனவும் தெரிவித்தார். செந்தில் பாலாஜியின் செல்வாக்கு மற்றும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ரத்து செய்யப்பட்டதை நட்பு போட்டி என விமர்சித்த நீதிமன்றம் குற்றவாளிகள் மற்றும் சாட்சிகளின் முழு பட்டியலை சமர்ப்பிக்க உத்தரவிட்டு வழக்கை ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கு ஒத்திவைத்தது.